நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
குடி பிரச்சனை இருக்கு, என் கணவர் குடிக்கிறாரு, என்னோட பையன் குடிக்கிறாங்க, ரொம்ப குடியில இருக்காங்க அப்படின்னா அவங்கள காப்பாற்ற முடியும். அவங்களோட சுச்சுவேஷனை நம்ம கேட்டு காப்பாற்ற முடியும், நம்ம காப்பாத்திடலாம். என்னோட கட்டுப்பாட்டுக்கு வரணும், அன்பு பாசமும் இருக்கணும். நான் சொல்ற மாதிரி ஒரு 48 நாள் 21 நாள் நான் கொடுக்குற வசியம் ஒரு ரவுண்டு ரவுண்டு நீங்க தடவிட்டு வந்தீங்கனாலே மோகம் ஆரம்பிச்சிடும், ஒரு வசியம் ஆரம்பிச்சிடும். உலகமே இப்ப நம்ம கையில இருக்க இதுன்னு இப்படி சொல்றாரு. ஒரு மைய கொடுத்தா, ஒரு கருப்புல மைய கொடுத்தா எப்படி ஒரு வசியம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதெல்லாம் நான் சொல்லல, முன்னோர்கள், நம்மளோட சித்தர்கள். எதுக்கு எடுத்தாலும் எனக்கு செய்வனக்குது செய்வனக்குது அப்படின்னு முதல்ல நினைக்கவே கூடாது. முதல்ல ஒரு செய்வினை அப்படின்னு உங்களுக்கு இருக்குதா முதல்ல வந்து பார்த்தோம். அம்மா கிட்ட உத்தரவு கேட்டு சில விஷயங்கள் வரும். வேலை இல்லாம அவங்க கஷ்டப்படுறாங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, உடனே எனக்கு செய்வனை வச்சுட்டா, பக்கத்து வீட்டுக்காரி செய்வனை வச்சுட்டா, இவ செய்வனை வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். அந்த பயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உள்ள இதாக இதாக அவங்களுக்கு அது சூனியமாயிடுது. உண்மையான செய்வினை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு அந்த வாசல் நடப்படிப்பு பாத்தீங்களா, போயிட்டு போயிட்டு வர சொல்ல அடிக்கடி தலை அடிபடும், இல்ல கால் அடிபடும், அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு துருசக்தி நம்ம நுழையுதுன்னு அர்த்தம்.
ஓ! இந்த மாரியான இந்த பில்லி சூனியம், அந்த மாரியான தீய சக்திகள்லாம் வந்து நம்மள நெருங்காம இருக்கணும்னா, நம்ம எந்த மாரியான தெய்வ வழிபாடுகள் பண்ணலாம்?
அதிகமா வந்து பாத்தீங்கன்னா உக்கிரமான தெய்வ வழிபாடு பார்க்கலாம்.
Aanmeegaa Unmaigal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சென்னை சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடத்துடைய சக்தி சுவாமியார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஆன்மீகம் மட்டும் இல்லாம மாந்திரீகம் பற்றி நிறைய தகவல்களை இவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
ஓம் ஸ்ரீ சக்தி குரு திருவடியே சரணம். அனைத்து என் அன்பு சிவசக்தி பக்தர்களுக்கும் அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஓகே. போதை பழக்கத்துல இருந்து மீண்டு வர்றதுக்காக இந்த வசிய மையம் நம்ம பயன்படுத்தி அதுல இருந்து மீண்டு வந்துடலாம்.
இல்ல வசியமை கிடையாது. அதுக்கு வந்து சித்தர்கள் வந்து அந்த காலத்துல முன்னோர்கள் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மூலிகையை சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மூலிகை நம்ம வந்து அரைச்சிருக்கோம், நிறைய பக்தர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா சில பேருக்கு கொடுக்க முடியல, ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இன்னைக்கு குடியில மூழ்கி இன்னைக்கு போதையே இருக்காங்க. அதனால சில சில பேருக்கு தான் அந்த மூலிகை கொடுக்கறது. அந்த மாதிரி நிறைய பேருக்கு கொடுக்க முடியல அந்த மூலிகை. அதுக்கும் குடி பிரச்சனை இருக்கு, என் கணவர் குடிக்கிறாரு, என்னோட பையன் குடிக்கிறாங்க, ரொம்ப குடியில இருக்காங்க அப்படின்னா அவங்கள காப்பாற்ற முடியும். அவங்களோட சுச்சுவேஷனை நம்ம கேட்டு காப்பாற்ற முடியும், நம்ம காப்பாத்திடலாம். மூலிகை நான் சொல்ற மாதிரி சாப்பாடுல கலந்து கொடுக்குற மூலிகை ஒண்ணு இருக்கு. எப்பாற்பட்ட குடிகாரம் இருந்தாலும் அம்மா உத்தரவு கொடுத்தாங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ! நிறைய போதை மறுவாழ்வு மையங்கள்லாம் இருக்குல்ல, அங்க இருந்து உங்ககிட்ட இந்த மாதிரி இந்த மூலிகை எல்லாம் கேட்டு ஏதாவது வந்திருக்காங்களா?
இல்ல இல்ல அந்த மாதிரி வரல. பக்தர்களை கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் கேட்டிருக்காங்கன்னா, நான் கொடுத்தது ஒரு 20 பேர் 30 பேருக்கு தான் இருக்கும். 10 பேர் கூட தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குடியில முழுகி முழுகி இருப்பாங்க, ரொம்ப இருப்பாங்க. சில பேருக்கு உத்தரவு கொடுக்கணும், சில பேர் வீட்லயே சாப்பிட மாட்டான்ருவாங்க. நிறைய இருக்குது. இன்னைக்கு குடியால அழிஞ்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க இந்த நாட்டிலேயே? 70% பேர் குடியில தான் முங்கி இருக்காங்க. படிப்படியா குணப்படுத்தல நம்பிக்கையோட வந்தாங்கன்னா.
இப்போ அந்த மாதிரி மூலிகை எடுத்துட்டு இருக்கும்போது அதுல நம்பிக்கை இல்லாம இல்ல அதை பத்தி தெரியாம அவங்க மீண்டும் மீண்டும் அந்த பழக்கத்தை பண்ணிட்டே இருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரியான பின் விளைவுகள் வரும் அப்படின்றது?
என்ன விஷயத்துல நீங்க கேக்குறீங்க?
இந்த போதை பழக்கத்துல இருந்து மீண்டு வர்றதுக்காக அந்த மூலிகை எடுத்துக்கிறாங்க. ஆனா அதை பத்தி தெரியாம அவங்க திருப்பி திருப்பி அந்த பழக்கத்தை பண்ணிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு எந்த மாதிரியான பின் விளைவுகள் வரும்?
இல்ல, இப்ப நான் கொடுக்குற மூலிகை வந்து பாத்தீங்கன்னா நீங்க உள்ளுக்கு ஒரு 48 நாள் அல்லது 21 நாள் 60 நாள் நீங்க பார்ப்போம் எத்தனை விஷயம் இது பண்ண அந்த குடிப்பிறப்பு அந்த சூழ்நிலைகளை பார்த்து நம்ம கொடுப்போம்.
ம்.
இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 48 நாள் உங்களுக்குள்ள போயிடுச்சுன்னா உங்க உடம்பு சுத்தமாயிடும் மெயின். அப்போ கெட்ட அது வந்து ஒரு மது தானே, அது வந்து குடிக்கும் போது வாந்தி வந்துடும்.
ம்.
அந்த ஒரு கெமிக்கல் வந்து நம்ம ஒரு நல்ல உள்ள ஒரு மூலிகை போகும்போது அது வாந்தி வந்துடும். அந்த ஸ்மெல்லும் பிடிக்காது, அதை மீறி குடிச்சாங்கன்னா வாந்தி வந்துடும். அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது சொல்லலாம்.
ஓகே. இப்போ வந்து கூடிய சீக்கிரத்துல மாலை அமாவாசை வரப்போகுது. இதுக்கு வந்து இந்த மாந்திரிகர்கள் சிறப்பு பூஜைகள்லாம் நிறைய பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாளைக்கு நீங்க எந்த மாதிரியான பூஜைகள்லாம் நடத்தலாம்னு இருக்கீங்க?
ஆமா, கண்டிப்பா. அம்மாவுக்கு சக்தி விட்டு படம். அப்புறம் என்ன நம்பி வந்தவங்க, அம்மாவை நம்பி வந்தவங்க, என்ன நம்பி வர வேண்டாம், அம்மாவை நம்பி வாங்க, தெய்வத்தை நம்பி வாங்க. அம்மாவை நம்பி வந்தவங்களுக்கு நாளைக்கு எல்லாருக்கும் சிறப்பு ஒரு முக்கியமான இடத்துல யாகம் பண்ணி எல்லாருக்கும் வேண்டுவோம். உங்களுக்கும் ஒரு கஷ்டம்னா நீங்க சொன்னீங்கன்னா வேண்டுவோம், அவங்களோட கஷ்டம் நல்லபடியா அது தீரணும்னு சொல்லி வேண்டுவோம். அப்புறம் நாளைக்கு வசிய மைகள் நீங்க சொன்னீங்களே, ராஜ வசியமை, அதிமோகினி வசியமை, எச்சினி வசியமை, அந்த மாதிரி நிறைய வகையான வசிய மைய நாளைக்கு அதை அரைச்சு அப்புறம் இந்த கணவன் மனைவி பிரிஞ்சவங்க, அந்த செய்வனையில பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாளைக்கு நைட்டு 12 மணிக்கு பூஜை நடக்கும்.
ஓகே. இப்போ கணவன் மனைவி தொடு வசிய மைய பத்தி முன்னாடி நம்ம பேசியிருந்தோம். அந்த மையோட சிறப்புகள், அதை எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்றத பத்தி சொல்லிருங்க.
இப்போ கணவன் மனைவி தொடு வசியமை, இப்ப ஒரே வீட்டுல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக இது இந்த வசியமை வந்து பாத்தீங்கன்னா சில அபூர்வமான வேர்களை வசிய வேர் அந்த மாதிரி போட்டு செய்யறது இது. இப்போ ஒரே வீட்டுல இருக்காங்க, இப்போ உதாரணத்துக்கு கணவர் நம்ம கையில வராருன்னா மனைவி என் சொல்ற விஷயம் கேட்க மாட்டாங்க சாமி, எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்த கவுத்துல சண்டை போடுறாங்க. ஏன்னா என்னோட மனைவி என்னோட ஒரு பாசத்துல இருக்கணும், ஒரு கட்டுப்பாட்டுல இருக்கணும். ஏன்னா அப்பப்ப சண்டை போடுறது சேர்ந்துக்கிறது வேற. ஏன்னா ஒரு எப்பவுமே சண்டை போடுறது, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெறுப்பு காமிக்கிறது, அது இல்லாம ஒரு தவறான ஒரு தொடர்ல இருக்கும் போது, இப்போ ஒரு மனைவி இருக்கும் போது இன்னொருத்தர்களை பேசுறது, இப்போ இன்னைக்கு சந்தேகத்தினால எவ்வளவு வாழ்க்கை பிரிஞ்சிருக்கு, நிறைய பக்தர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு சின்ன அந்த சந்தேகம் என்ற ஒரு ஒரு குடும்பத்தில் நுழைஞ்சிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. சந்தேகம் தயவு செஞ்சு படாதீங்க, கொஞ்சம் யோசிங்க. அந்த மாதிரி சந்தேகத்தால சில விஷயங்கள் பண்ணும்போது மனைவி என்னோட கட்டுப்பாட்டுக்கு வரணும். ஏன் நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் சொல்றேன், என்னோட கட்டுப்பாட்டுக்கு வரணும், அன்பு பாசமும் இருக்கணும். நான் சொல்ற மாதிரி ஒரு 48 நாள் 21 நாள் நான் கொடுக்குற வசியமையில ஒரு ரவோடு ரவோடு நீங்க தடவிட்டு வந்தீங்கனாலே மோகம் ஆரம்பிச்சிடும், ஒரு வசியம் ஆரம்பிச்சிடும். தலையில தடவலாம், உடம்புல தடவலாம். அது உங்க உடம்புல பட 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 அந்த மந்திர சக்தியும் அந்த மூலிகையும் உடம்புல ஊற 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 ஆட்டோமேட்டிக்கா ஒரு வசியம் கொடுக்கும். அதை நீங்க வந்து பயன்படுத்த உணர்ந்தாதான் தெரியும். நான் சொல்லும் போது உலகமே இப்ப நம்ம கையில இருக்க இது என்ன இப்படி சொல்றாரு, ஒரு மைய கொடுத்தா, ஒரு கருப்பு கல்ல மைய கொடுத்தா எப்படி ஒரு வசியம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதெல்லாம் நான் சொல்லல, முன்னோர்கள், நம்மளோட சித்தர்கள், அது மிகப்பெரிய ஒரு ஒரு உண்மை. அதெல்லாம் ஏன் அது வந்து பொய் இதுன்றாங்கன்னா, சில ஆன்மீகவாதிகளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இதுவா தெரியாம பண்ணாம, இல்ல ஒரு போலியா பண்ணாம, முறைப்படி கத்துக்காம, நான் இப்பயும் கத்துட்டு தான் இருக்கேன். இன்னும் நான் இன்னும் கடல், இது ஆன்மீகம் என்றது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த மாதிரி ஏமாத்துறதுனாலதான் இந்த ஆன்மீகம், இந்த மாந்திரிகம், அமானுஷம் பொய், இது பித்தலாட்டம். என்ன கூட கமெண்ட்ல திட்டுவாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். என்னை நம்பி வரவங்களுக்கு எப்படியாவது தீர்வு கொடுத்துருவேன். நடக்கலாம், நீங்க உரிமையோட கேட்கலாம்,
இந்த பில்லி சூனியம், குட்டி சாத்தான் இதெல்லாம் பத்தி சொல்றாங்களே, அந்த மாதிரியான மாந்திரிக விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
பண்ணலாமா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா செய்வினை பில்லி சூனியம் சொல்றாங்க பாத்தீங்களா. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நம்மளும் ஒரு ஆன்மீகவாதினால சொல்றேன். எதுக்கெடுத்தாலும் எனக்கு செய்வனக்குது செய்வனக்குது அப்படின்னு முதல்ல நினைக்கவே கூடாது. முதல்ல ஒரு செய்வினை அப்படின்னு உங்களுக்கு இருக்குதா முதல்ல வந்து பார்த்தோம், அம்மா கையில உத்தரவு கேட்டு சில விஷயங்கள் பார்ப்போம். சும்மாவே செய்வினை இருக்குது, ஏன்னா மனிதனாக பிறந்துட்டா ஆசை, அவங்களோட ஆசையினால தானே துன்பத்துக்கு காரணம்னு சில விஷயங்கள் சொல்றாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் அவங்களோட குடும்பம் அவங்களோட கருமாவோ இல்லை அவங்களோட தப்போ வேலை இல்லாம அவங்க கஷ்டப்படுறாங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்க, உடனே எனக்கு செய்வன வச்சுட்டா, பக்கத்து வீட்டுக்காரி செய்வன வச்சுட்டா, இவ செய்வன வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். அந்த பயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உள்ள இதாக இல்லாம அவங்களுக்கு அது சூனியமாயிடுது. பில்லி சூனியம் இல்லை, நீங்க மன தைரியம் இருந்தா அதெல்லாம் உங்களுக்கு போயிடும். அந்த மாதிரி தான் உங்களை உட்கார வச்சு சில சாங்கியங்கள்லாம் செய்து அதெல்லாம் போயிடும்.
இப்போ அந்த மாதிரி யாரோ நமக்கு செய்வினை செஞ்சிருக்காங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான அறிகுறிகளை வச்சு வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம்?
இல்ல அது ஈஸியாவே கண்டுபிடிக்கல. உண்மையான செய்வினை இருந்தா முதல்ல வீட்டு வாசல்ல இருந்து ஆரம்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையான செய்வினை இருந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு அந்த வாசல் நடப்படி இருக்கு பாத்தீங்களா, போயிட்டு போயிட்டு வர சொல்ல அடிக்கடி தலை அடிபடும், இல்ல கால் அடிபடும் அந்த மாதிரி. ஏன்னா தேவதைகள் மொத்தம் அங்கதான் குடியிருக்குன்னு ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி போக சொல்ல போக சொல்ல அந்த தலை அடிபடுற அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு துருசக்தி நம்ம நுழையுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம துளசி செடி வச்சிருப்போம், ஒரு வைப்ரேஷனான செடியெல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி காஞ்சி பட்டு போச்சுன்னா அடிக்கடி அந்த மாதிரி இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கெட்ட சக்தி நம்ம நெருங்குதுன்னு அர்த்தம். வீடு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் நம்ம வந்து சுத்தம் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு துரு நாத்தம் அடிக்கிறது, ஒரு தரித்திரம் பிடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வீடு இருக்கிறது, சாமி கும்பிட முடியாம ஆகுறது, கெட்ட எண்ணங்கள் வருது, நம்மளே சாவுற மாதிரி வருது, ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி இடக்க முடக்க ஆகும், வாழவே முடியாது. ஆனா நீங்க சீக்கிரம் சாவவும் முடியாது, வாழவும் முடியாது. நரக வேதனை அனுபவிச்சு அனுபவிச்சு தான் சாவீங்க. ஏன்னா இன்னைக்கு செய்வனால எத்தனையோ பேர் இறந்துலாம் இருந்திருக்காங்க, எவ்வளவு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. செய்வன மந்திர தந்திரம் எந்திரம் உங்களுக்கு பாதிச்சிருக்குன்னா அம்பாளுகளை சோழி பர்சங்களை போட்டு நம்ம பார்த்து சொல்லலாம்.
இப்போ இந்த மாதிரியான இந்த பில்லி சூனியம் அந்த மாதிரியான தீய சக்திகள்லாம் வந்து நம்மளை நெருங்காம இருக்கணும்னா நம்ம எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் பண்ணலாம்?
அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா உக்கிரமான தெய்வ வழிபாடு பார்க்கலாம், அங்காள பரமேஸ்வரி வழிபாடு பண்ணலாம், காளி வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரி சில சில சக்தி உள்ள நீங்க கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர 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 இருக்குது, அங்க இருக்கிற மந்திர சக்திகள், அங்க இருக்கிற வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு அந்த சக்திகள் விலகும். ஆனா அதுக்கு மீறியும் உங்க குலதெய்வத்தை கட்டு போடும் போது நம்ம சில வசி சாம்பிராணிகள் கொடுப்போம், பில்லி சுனிங்களை அழிக்கிறதுக்கு. ஏன்னா எடுக்க முடியாது, அழிக்க முடியும். ஏன்னா அது மந்திரத்தால தான் அனுப்புறது. இப்ப நான் கொடுக்குற வசியமை மந்திரத்தால தானே அது வசியமை உருவேறுது. மந்திரம் தானாக தான் வந்து வருது, அது அழிக்க முடியும். அது நான் கொடுக்குற வசிய சாம்பிராணிகள் அழிக்க முடியும். அப்புறம் வசிய மையங்கள் இருக்கு, பில்லி சூனியம் ஏவல் விரட்டுறதுக்கு வசிய மையெல்லாம் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி மூலிகைலாம் இருக்குது. என்ன ஒரு பிரச்சனை இருக்கோ, என்ன மாதிரி பிரச்சனைகள் மழை போல பிரச்சனை வந்தாலும் அம்மாவை நம்பி வந்தீங்கன்னா பொன் போல முடியும். நான் நிறைய உணர்ந்திருக்கேன். நான் இன்னைக்கு வருவாங்க, ஒரு 10 நாள்ல வந்து நல்லா இருக்கு சாமின்வாங்க. அது அவங்க வந்துட்டு போன நேரம் நடந்ததா இல்ல அவங்க நேர காலங்கள் நல்லா இருந்துச்சா எனக்கு தெரியாது. ஒரு வருஷ கணக்கா கஷ்டப்பட்டு இருப்பாங்க, வந்துட்டு போவாங்க, உண்மையா வேண்டுவாங்க. ஏதோ ஒரு தெய்வ சக்திங்க அம்மா உபாசனை பண்ண பண்ண நல்ல ஒரு மாற்றம் வருது. நம்ம வந்து நான் வந்து வீடியோக்காகவும் பக்தர்கள் வரதுக்காகவும் போய் சொல்லல, உண்மையாலே நடந்திருக்கு நிறைய மக்களுக்கு.
ஓகே. இப்போ வந்து ஒருத்தருடைய குடும்பத்தையும் குலத்தையும் காக்குறதே வந்து அந்த குடும்பத்தோட குலதெய்வம்னு சொல்லுவாங்க.
குலதெய்வம் தான்.
ஆனா அந்த குலதெய்வத்தையே கட்டு போடுற மாதிரியான சில வேலைகள் கூட இந்த மாந்திரீகம் மூலியமா செய்யறாங்க. அப்படி செய்யறவங்களுக்கு எந்த மாதிரியான பின் விளைவுகள் ஏற்படும்?
இப்போ குலதெய்வத்தை கட்டு கட்டலாம். கட்டு கட்டலாம்னு எப்படின்னா மந்திரத்தை மூலியமா கட்டு கட்டலாம். அவங்களோட குலதெய்வத்தை அவங்க அம்மா பேரையும் வச்சு குலதெய்வ மண்ணை வச்சு கட்டு கட்டலாம். இப்போ அதை கட்டு கட்டும் போது இப்போ எப்படி ஒரு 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 ராஜா இருக்கும் போது எப்படி சிப்பாய்கள்லாம் வந்து காவல் இருக்காங்க, அவங்க இல்லைன்னா ராஜாவை டக்குன்னு அட்டாக் பண்ணிடலாம் பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்க குலதெய்வத்தோட அனுகூலம், உங்க குலதெய்வத்தோட சக்தி உங்க கையில இல்லைன்னா எந்த ஒரு கந்திஷ்டி கூட உங்களை உடனே அட்டாக் பண்ணிடும். உடனே உங்களோட அந்த நல்ல நிலைமைக்கு போவீங்க, டக்குன்னு கீழே இறங்கிடுவீங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அனுகூலம் கிடைக்கிறதுக்கும் குலதெய்வத்தை வசியம் செய்யறதுக்கும் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, அந்த மாதிரி குலதெய்வத்தையே கட்டு போட்டு வைக்கிறவங்க அதுக்கப்புறம் எந்த மாதிரியான பின் விளைவுகளை சந்திப்பாங்க அப்படின்னு கேக்குறேன்.
அதுதான் சொல்றேனே, தொழில்ல முதல்ல முடக்கமாகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பணமே தங்காது கையில, பணம் எவ்வளவு வந்தாலும் பார்த்தீங்கன்னா விரைவாகும். அதான் முன்னாடி சொன்ன பாருங்க, செய்வனைக்கு பாதிப்பு பண்ணது பார்த்தீங்களா, இந்த தற்கொலை எண்ணங்களை வரும், பித்து பிடிக்கும், வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியா இருக்க முடியாது, தூக்கங்கள் சரியா வராது.
ம், ம், ம்,
அப்புறம் இந்த கருவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாயிடும், சாதாரணமா ஆகிறது கிடையாது, கருப்பாயிடும். அந்த மாதிரி சில விஷயங்கள் ஆகும். உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அடிச்சுப்பட்ட மாதிரி இருக்கும், தெய்வீக நம்பிக்கையே இருக்காது. ஏன்னா ஒரு தெய்வீக நம்பிக்கை இருக்கும் போது தான் நம்ம வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும், நம்ம மனபாரத்தை இறக்கலாம். தெய்வம் இருக்கோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயங்கள், அதை விடுங்க. நம்ம மனபாரத்தை இறக்கலாம் தெய்வத்துக்கு கையில. அந்த மாதிரி சில நம்பிக்கையெல்லாம் நம்மளை விட்டு விலகும். ஒரு கெட்ட நெகட்டிவாவே இருக்கும். எங்க போனாலுமே நம்மளுக்கு வந்து ஒரு விலகே விலங்காதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடும்.
ம், ம். இது வரைக்கும் நீங்க வந்து எவ்வளோ பேருக்கு எவ்வளோ வகையான பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருப்பீங்க. அதுல வந்து நீங்க பார்த்து வியந்து போன ஒரு பிரச்சனை, நம்மளா இதை சரி பண்ணோம் அப்படின்னு வியந்து போற ஒரு பிரச்சனை எது அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இல்ல அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. சும்மா பொய்ன்னு சொல்லலை நான். எல்லா மற்ற ஆன்மீக சில ஆன்மீக பொய் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடையாது. என்ன நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமா வேலை இல்லாம இருக்கும், 2 வருஷமா வேலை இருக்கும், வேலை இல்லாம இருக்கும், தொழில் வச்சுமே கொடுப்போம். அப்புறம் இந்த ஒரு 6 வருஷம் குழந்தை இல்லாம ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்களுக்கு சில மூலிகை கொடுத்து குழந்தை வர வந்தது. அப்புறம் பிரிஞ்சு போன கணவன் மனைவிகள் அவங்க ஒண்ணு சேர்த்து பெங்களூர்ல ஒரு முக்கியமான ஒரு பக்தர் அவங்க வந்து 2 மாசம் ஆயிடுச்சு. 48 நாள்ல அவங்களை சேர்க்கறோம்னு நம்ம சொல்லி அவங்களுக்கு பரிகாரம் பண்ணிடணும்.
ஆனா டைம் ஆயிடுச்சு, ஆனா அப்பயும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு திருப்பி உபாசனங்கள் பண்ணி டைவர்ஸ் வரைக்கும் போன பிரச்சனையை கூட நம்ம முடிச்சு கொடுக்கலாம். ஆனா நல்ல விஷயங்களா இருந்தா நிரூபிச்சே காமிக்கலாம். நீங்க மாந்திரீகம் என்ன இப்ப சயின்ஸ் உலகத்துல 2025 போயிடுச்சு, இப்ப என்ன திருப்பி மாந்திரீகம் அப்படின்னு நீங்க யார் வேணா என் கையில வந்தீங்கனாலும் ஒரு கஷ்டத்தோட இருந்தீங்கன்னா அந்த கஷ்டத்தை என்னால தீர்க்க முடியும், நிரூபிச்சும் காமிக்க முடியும். மாந்திரிகத்தில் எல்லா விஷயமும் பண்ண முடியுங்க. வாழ்க்கையில ஒருத்தனை வந்து தூக்கியும் விட முடியும், ஒருத்தனை இறக்கியும் விட முடியும். இன்னைக்கு இருக்கிற விஐபிக்கெல்லாம் வந்து மாந்திரிகம் செய்ய மாட்டேங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? யாகம் பண்ணல நினைச்சிட்டு இருக்கீங்களா? என் கையில எவ்வளவு முக்கியமான ஆட்கள் இருக்காங்க, வக்கீல் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, அரசியல்வாதிங்கன்னா பெரிய பெரிய இதுல இல்ல, முக்கியமான இதுல வராங்க.
அரசியல்வாதிகளும் வராங்க.
படிச்சவங்க டாக்டர் இருக்காங்க, ஐடி கம்பெனில வேலை செய்யறவங்க இருக்காங்க, பெரிய பெரிய படிச்சவங்க. அப்புறம் காவல்துறையில பெரிய பக்தர்கள் இருக்காங்க, உண்மையான பக்தர்கள் பெரிய பெரிய லெவல்ல எல்லாம் இருக்காங்க. இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க எந்த ஒரு இருந்தாலுமே அவங்கள வந்து ஒரு மனிதனாக பார்த்து அவங்களோட பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்குற இடம் ஒரே உண்மையா அம்மாவை நம்பி வந்தீங்கன்னா பண்ணி கொடுக்கலாம்.